ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சாம். ஸோ அந்த குழந்தைய வந்து ரொம்ப பாசத்தோடையும் வந்து ரொம்ப நல்லா அதை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னாச்சு, அந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பையனுக்கு. ஸோ கல்யாணம் ஆகி மருமக வீட்டுக்கு வந்திருக்காங்க. மருமக வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து மாமனார் வந்து இறந்து போயிட்டார். அதாவது இந்த பையனோட அப்பா இறந்துட்டார். ஸோ அம்மா மட்டும்தான். ஸோ அம்மா, இவன் பையன், பையனோட ஒய்ஃப். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்துச்சு. அதுவும் வந்து ஒரு ஆண் குழந்தை. ஸோ இப்போ அந்த குழந்தைய வந்து பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாக வளர்த்திட்டு கூட்டிகிட்டு வராங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து இந்த பையனுக்கு வந்து வெளிநாட்டில் ஒரு வேலை கிடைக்குது. வெளிநாட்டில் வேலை கிடைச்ச உடனே அம்மா மட்டும் இங்கே இருக்காங்க. ஒய்ஃபும் இவனும் குழந்தையும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ தனியாக அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் வந்து கணவன் கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்கள் அம்மா தனியாக இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் நம்ம ஓல்டேஜ் ஹோமில் விட்டுடலாம். ஓல்டேஜ் ஹோமில் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அங்கே நல்லா பார்த்துப்பாங்க, அப்போ நம்மளுக்கும் டென்ஷன் கிடையாதுன்னு சொல்லி சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பையனும் என்ன பண்ணியிருக்காரு, பொண்டாட்டி சொன்ன மாதிரியே ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி வெக்கேஷன் வரும்போது அம்மாவை கொண்டு போயிட்டு ஒரு ஓல்டேஜ் ஹோமில் விட்டுட்டாராம். விட்டுட்டு இவரோட மனைவி குழந்தை சந்தோஷமாக வெளிநாட்டில் இருந்துகிட்ருக்காங்க. இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்து இவர் ஃபோன் பண்ணியிருக்காரு, லெட்டர் போட்டிருக்காரு, அதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. இவருக்கு டைம் இல்லை, ரொம்ப பிஸி இவருக்கு. அதனால் வந்து இவர் வந்து எதுவுமே வந்து கான்டாக்ட்ஸே இல்லை அம்மா கிட்ட. ஸோ அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லெட்டர் எழுதிட்டு அந்த ஓல்டேஜ் ஹோமோட வார்டன் கிட்ட கொடுத்துட்டு, என்னைக்காவது ஒரு நாள் என் பையன் வருவான், வந்தானா இந்த லெட்டரை வந்து அவன்கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இறந்து போயிடுறாங்க. ஸோ இது முடிஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் இவனுக்கு தெரிய வந்தது அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவன் வந்து பொண்டாட்டி குழந்தையோட ஊருக்கு வந்து அவங்க இருந்த வீட்டெல்லாம் பார்த்து ஓல்டு மெமரிஸ் எல்லாம் வந்து வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஓல்டேஜ் ஹோமுக்கு போய் பார்த்துருக்கான். பார்த்துட்ட பிறகு அங்கே ஓல்டேஜ் ஹோமோட வார்டன் சொல்லியிருக்காரு, உங்கள் அம்மா வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த லெட்டர் கொடுத்தாங்க, கொடுத்துட்டு என் பையன் என்னைக்காவது ஒரு நாள் வருவான், அந்த டைம் கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஸோ இந்த லெட்டரை என் பையன்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட அந்த லெட்டர் கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த லெட்டரை பிரித்து படிச்சிருக்காரு. படித்த போது அந்த லெட்டரில் வந்து என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அம்மா வந்து நீ வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா, உன்னை வந்து நான் வந்து உனக்கு எந்த சாபமும் நான் கொடுக்க மாட்டேன், உன்னை நான் ரொம்ப நல்ல பையனாக வளர்த்தேன், நீ இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க, இந்த லெட்டரை நீ படிக்கிற டைமில் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஆனால் நீ என்ன பண்ணணும்னா வந்து இந்த ஓல்டேஜ் ஹோமில் வந்து ஃபேன் சரி கிடையாது, ஸோ அதனால் சில டைம் நான் காற்றே இல்லாமல் படுத்திருக்கேன், அதுக்கப்புறம் பெட்டு ப்ராப்பராக இல்லை, அதனால் தூக்கமே வரல, அதனால் தரையில் சில நாள் படுத்திருக்கேன், அதுக்கப்புறம் சாப்பாடும் ப்ராப்பராக இல்லை, சில நாள் வந்து நான் சாப்பாடு பிடிக்காம பட்னியாகவும் தூங்கியிருக்கேன், அதனால் என்னோட சார்பில் வந்து நீ வந்து இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு புது ஃபேனு, பெட்டு, அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் ப்ராப்பர் ஃபுட்டு, அந்த மாதிரி எல்லாமே வந்து நீ வந்து டொனேஷன் பண்ணணும். நான் வந்து இப்போ இறந்து போயிட்டேன், எனக்கு பிரச்சனை இல்லைப்பா. நாளைக்கு வந்து உன்னோட பையன் வந்து உன்னை வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்கும்போது நீ இந்த கஷ்டத்தெல்லாம் படக்கூடாது. அதனால தான் நான் முன்னெச்சரிக்கையாக வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த லெட்டரை. அதை படித்து பார்த்து பையன் வந்து கண் கலங்கி நின்றுட்டாரு. ஸோ இதுலேருந்து என்ன மாரல் ஆஃப் the ஸ்டோரினா, எல்லாருமே வந்து தப்பு வந்து தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது. சூழ்நிலை அவங்கள செய்ய அந்த மாதிரி ஆயிடுது. பட் சூழ்நிலை அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணாலும் தப்புன்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த தப்பை வந்து நம்ம செய்யவே கூடாது. கோடி ரூபா கொடுத்தாலும் நான் இந்த விஷயம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த விஷயம் பண்ணக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் எப்பயுமே வந்து சில பிரின்சிபல்ஸோடையும் மாரல் வேல்யூஸோடையும் நம்ம இருக்கணும். அதை தான் வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு காமிச்சு கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.